ஐந்து மணிக்கு பதவியேற்றுக் கொள்ளுமாறு ஆளுநர் அழைப்பு விடுத்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், இன்று மாலை ஐந்து மணிக்கு பதவியேற்பு விழாவானது நடைபெற இருக்கும் நிலையில் யார் யாரெல்லாம் அதில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள், இது பற்றிய விவரம்.
பீகார்ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. பீகார் மாநிலத்துடைய முதலமைச்சராக பதவி வகித்து வந்த முன்னாள் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். மீண்டும் மாலை ஐந்து மணிக்கு நிதிஷ்குமார் முதலமைச்சராக பதவியேற்றுள்ளார். கிட்டத்தட்ட ஒரு நான்கு மணி நேர இடைவெளியில் அவர் முதலமைச்சர் பொறுப்பு இல்லாமல் இருப்பார். தற்போதைக்கு அவர் முன்னாள் முதலமைச்சர் மட்டுமே. அதே நேரத்துல இன்று மாலை ஐந்து மணிக்கு பீகார் மாநிலத்துல மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொள்கிறார் நிதிஷ்குமார். ஏற்கனவே ராஷ்டிரிய ஜனதா தளத்துடைய ஆதரவோடு முதலமைச்சராக பதவி வகித்து வந்த ஜனதா தளத்தினுடைய தலைவரும் மாநிலத்துடைய முதலமைச்சருமான நிதிஷ்குமார் இப்போது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து மாநிலத்துடைய முதலமைச்சராக பதவியேற்றுக் கொள்ள இருக்கிறார். கடந்த ஒரு ஒன்றரை மணி நேரங்களுக்கு முன்பாக தான் பீகார் தலைநகர் பாட்னாவில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகை ஆளுநரை சந்தித்து ராஜினாமா கடிதத்தை வழங்கியதோடு ஆட்சியை கலைக்குமாறு அதற்கான அந்த பணிகளை எல்லாம் செய்யுமாறு அவர் தரப்புல இந்த கோரிக்கை கடிதங்கள் என்பது விடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் அதே நேரத்துல சில மணி நிமிடங்களுக்கு முன்னதாக மீண்டும் ஆளுநரை சந்தித்து ஆட்சி அமைப்பதற்கு உரிமை கோரினார் பீகார் மாநிலத்துடைய முன்னாள் முதலமைச்சர் நிதிஷ்குமாரை பொறுத்தவரை. இதனை ஏற்றுக்கொண்ட ஆளுநர் தரப்பிலிருந்து மாலை ஐந்து மணிக்கு பதவியேற்றுக் கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாக இருக்கிறது. பீகார் தலைநகர் பாட்னாவில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில தர்பார் மண்டபத்துல மாலை ஐந்து மணிக்கு இந்த பதவியேற்பு விழா நடைபெறும் என தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த பதவியேற்பு விழாவில யார் பங்கேற்கிறார்கள் என்றால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் ஜெகத் பிரகாஷ் நட்டா பங்கேற்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. சரியா மூன்று மணிக்கு பீகார் தலைநகர் பாட்னா விமான நிலையத்துல ஜே பி நட்டா வந்தடைவார் என்றும், அதன் பிறகு தொடர்ச்சியாக அவர் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பாஜகவை சார்ந்த மூத்த தலைவர்களோடு ஆலோசனை நடத்தியதற்கு பிறகாக மாலை ஐந்து மணிக்கு கவர்னர் மாளிகையில் நடைபெறக்கூடிய பதவியேற்பு விழாவில் ஜே பி நட்டா பங்கேற்பார் என்றும், ஒரு முதலமைச்சர், இரண்டு துணை முதலமைச்சர்கள், ஒன்பது அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொள்வார்கள் அப்படின்ற தகவல் மட்டும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதலமைச்சர் நிதிஷ்குமாராகவும் துணை முதலமைச்சராக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த இரண்டு பேர் பதவியேற்பார்கள். குறிப்பாக சாம்ராட் சௌத்ரி ஏற்கனவே பாஜகவுடைய பீகார் மாநிலத்திலே மூத்த தலைவர்கள் ஒருவராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்க சாம்ராட் சௌத்ரி துணை முதலமைச்சராக பதவியேற்றுக் கொள்வார் அப்படின்ற தகவல் என்பது வெளியாகிருக்கிறது. இதே போல விஜய் சின்ஹா துணை முதலமைச்சராக பதவியேற்றுக் கொள்வார். இவரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர், முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், இப்படியான பல்வேறு பொறுப்புகள் எல்லாம் இருந்திருக்கிறார். இவரும் துணை முதலமைச்சராக பதவியேற்றுக் கொள்வார். இவர்களை தவிர கூட்டணி கட்சிகளை சேர்ந்து மொத்தம் ஒன்பது பேர் அமைச்சர்களாக பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். மாலை ஐந்து மணிக்கு நடைபெறக்கூடிய பதவியேற்பு விழாவில் ஒரு முதலமைச்சர், இரண்டு துணை முதலமைச்சர்கள், ஒன்பது அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொள்வார்கள் என்ற தகவல் மட்டும் வெளியாகியிருக்கிறது. ஆளுநரை பொறுத்த மட்டுமே மாலை ஐந்து மணிக்கு பதவியேற்பு விழா நடைபெறும் என்பதை அறிவித்திருப்பதாகவும் நிதிஷ்குமார் தரப்பிற்கு அதிகாரப்பூர்வமாக ஆளுநர் அந்த பதவியேற்பு விழாவுக்கான கடிதங்கள், அழைப்பு கடிதத்தை அனுப்பியிருப்பதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.